வணக்கம். திருப்போரூர் முருகன் துணை. பலவித யோகங்கள் உள்ளது. செல்வத்துடனும் பூரிப்புடனும் வாழ வைக்கும் ராஜயோகங்கள். இந்த ராஜயோகங்களை பற்றி உங்களுக்கு நான் தெரிவிக்க போறேன். ராஜயோகங்கள்ல பலவிதமான யோகங்கள் இருக்கு. அந்த பலவிதமான யோகங்கள்ல ஏழு ஏழு வித யோகத்தை ஒரு ஒரு யோகமா ஒரு ஒரு வீடியோல நான் போட்டு உங்களுக்கு தெரிவிக்கிறேன். கைரேக ரகசியம், ஜாதக ரகசியம், மூலிகை ரகசியம், கையெழுத்தினுடைய ரகசியம், பெயர் எப்படி வைக்கக்கூடியதுன்ற ரகசியம், மாந்திரிக ரகசியங்கள், தெய்வீக ரகசியங்கள் அனைத்தும் நான் என்ன தெரிஞ்சுன்னு வந்திருக்கனோ அது எல்லாத்தையும் உங்களுக்கு நான் நல்ல தெள்ள தெளிவாக தெரிவிக்க விரும்புகிறேன். இப்போ நான் ராஜயோகத்தை பற்றி உங்களுக்கு சொல்ல போறேன். எல்லா ராஜ யோகத்தை விட ஒரு விபரீதமான ராஜயோகம் கஜகேசரி யோகம் என்று ஒன்று உண்டு. கஜம் என்றால் யானை, கேசரி என்றால் சிங்கம். 10 யானைக்கு நடுப்புறம் ஒரே ஒரு சிங்கம் இருந்து எவ்வளவு செல்வ செழிப்போடோ புகழோட வாழ்வுதோ அதே மாதிரி அந்த யோகம் இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் மக்களிடத்தில் செல்வாக்குடனும் புகழுடனும் சீரும் சிறப்புடனும் வாழ்வார்கள். சந்திரனுக்கு 1, 4, 7, 10 கிரகங்கள் இருந்து சுப கிரகங்களால் பார்க்கப்பட்டால் இந்த யோகம் ஏற்படுகிறது. இந்த யோகம் ஏற்பட்டவரை மற்ற கெடுதலான பலன்கள் எதுவும் நெருங்குவது கிடையாது. கெட்ட யோகங்கள் எதுவும் பாதிப்படைய செய்ய முடியாது. ஆகையால் இந்த யோகம் இருப்பவர்கள் அனைவரும் சந்தோஷத்துடனும் சௌபாகியத்துடனும் புகழுடனும் வண்டி, வாகனம், வீடு, வாசல் அனைத்து சுகங்களுடனும் இருப்பார். இந்த யோகம் இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள்லாம் சூரியனை கண்ட பனி மாதிரி விலகி போயிடும். யாராவது துன்பம் செய்யணும்னு நினைச்சாலும் துன்பம் செய்ய முடியாது. சந்தோஷங்கள் அவங்க வீட்டுல மண்டியிட்டு காத்து கிடக்கும். சௌபாகியங்கள் உட்கார்ந்துருக்கும். அஷ்டலட்சுமியும் வாசம் செய்வாங்க. கஜகேசரி யோகம் என்பது எல்லோருக்கும் அமையாது. பூர்வ புண்ணியம் செய்தவர்களுக்கு சந்திரனை குரு பார்க்கும் நிலையில் உள்ளவர்களுக்கு இது கிடைக்கும். சந்திரனை பார்க்குது அப்படின்னு சொன்னாவே சுபகிரகம் பெரிய பாக்கியம். உடலால துன்பம் வரவே வராது. அந்த உயிருக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. வண்டி வாகனத்தால விபத்து ஏற்படாது. மற்றவங்களால தொல்லை ஏற்படாது. கோர்ட்டு கேஸு வழக்கு எதுவுமே செய்ய முடியாது. கஜகேசரி யோகம் இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் அரசாட்சி செய்வார்கள். அரசு பரிபாலனம் செய்யக்கூடியவர்களாக விளங்குவார்கள். ஒவ்வொரு யோகத்தையும் கடைசி வரைக்கும் பாருங்க. பாதியிலேயே கட் பண்ணாதீங்க. முழுசா பார்க்கும்போது தான் முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட தொடர்பு கொள்ளுங்க. எதை பத்தி வேணாலும் நீங்க கேள்வி கேட்கலாம். வாட்ஸ்அப் மூலியமாவோ டெலிஃபோன் மூலியமாவோ நீங்க கேள்வி கேட்டா நான் பதில் சொல்ல தயாரா இருக்கிறேன். வணக்கம், நன்றி.